YouTube-ல வந்து ஒரு நியூ அப்டேட் தான், ஓகேவா? அந்த அப்டேட் வந்து ரொம்ப நாள் ஆகுது. பட் ஆனால் இது பற்றின டீட்டெயில் எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ நான் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்றதுக்காக அந்த வீடியோ, ஓகேங்களா? என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் YouTube-ல வந்து இப்போ சர்வேன்னு ஒன்று வந்திருக்கு, ஓகேவா? கிரியேட்டர் யூடியூப் ஸ்டூடெண்ட்டில் வந்து டெமோகிராஃபிக் கிரியேட்டர்னு சொல்லி ஒரு சர்வே ஒன்று வந்திருக்கு. இந்த சர்வே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்ளை பண்ணலாம், ஓகேவா? அது வந்து ஒரு சர்வேக்காக தான் எடுக்கிறாங்க. பட் இதில் நீங்கள் அப்ளை பண்ணுறதால உங்களோட டீட்டெயில் கொடுக்குறதால பார்த்தீங்கன்னா அது எதுவும் மிஸ்யூஸ் ஆகாது, ஓகேவா? பட் இது வந்து பார்த்தீங்கன்னா யூகே, யூஎஸ்ஏ, பிரான்ஸு அந்த மாதிரி வந்து அதர் கண்ட்ரிலாம் இருந்தது. இப்போ இந்தியாவுக்கும் வந்து புதுசாக எலிஜிபிள் கொண்டு வந்திருக்காங்க, ஓகே? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்தியாவுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் இது இருபத்தி ஒன்றுலேருந்தே இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓகே? இந்த சர்வே இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் அந்த அதர் கண்ட்ரிலாம் இருந்தது, நம்ம கண்ட்ரிக்கு இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இது அப்ளை பண்ணுறதுல என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கணக்கெடுப்புன்னு சொன்னல, YouTube-ல வந்து எத்தனை பேர் இது வரைக்கும் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அது ஆனா பெண்ணா அந்த மாதிரி, ஓகேவா? திருநங்கையா இந்த மாதிரி இருக்கவங்க கேட்டகரியை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக அவங்க எடுத்துக்கிறாங்க, ஓகேவா? என்ன கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் மேலே இருக்குது. அதே லேடிஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு புள்ளி அஞ்சு இருக்குது, அந்த சம்திங் இருக்குது, ஓகேவா? அந்த மாதிரி ஆவரேஜ் கணக்கில் வந்து இருக்குது. இது எதுனா ஒரு சில கேஸ்ட் வைஸில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவங்கள, இல்லை ஒரு இல்லை பாலின இனத்தில் இருக்காங்கல்ல, பொண்ணுங்க பையன் திருநங்க அந்த மாதிரி இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காகவும் மட் இது மாத்திரம் எதுக்காக பார்த்தீங்கன்னா இது ஒரு சர்வே செக்ஷனாகவும் எவ்வளோ அளவுக்கு கணக்கெடுப்பு இருக்குது அப்படின்றத வந்து சர்வே பண்ணுறதுக்காக தான் இந்த இது, ஓகேங்களா? பட் இதனால என்ன சார் நம்மளுக்கு யூஸ் அப்படின்னா, ஜஸ்ட் சர்வேல நீங்கள் யூடியூப் கிரியேட்டர்ஸ்லாம் வந்து அப்டேட்டில் நம்ம ஏதாவது வந்தது அப்படின்னா நாம் வந்து இந்த மாதிரி சர்வே பண்ணோம் அப்படின்னா இது ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு டைம் வந்து நம்ம சர்வே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஓகேவா? உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னா மாற்றிக்கலாம், இல்லை இதை டெலீட் பண்ணணும் அப்படின்னா நீங்களே டெலீட் பண்ணிக்கலாம். பட் இந்த டெலீட் பண்ணுறதாலேயோ இல்லை மாற்றுறதாலேயோ எந்த பிரச்சனையும் வராது, ஓகேவா? உங்களோட வீடியோ போடுறதால உங்களுடைய சேனலுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் வராது, ஓகேவா? நீங்கள் சர்வே பண்ணலனாலும் எந்த பாதிப்பும் வராது, சர்வே பண்ணாலும் பாதிப்பு வராது. பட் ஆனால் இதை பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான் நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இப்போ இருக்க இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லுவாங்கல்ல, தாழ்த்தவங்க அந்த மாதிரி இதெல்லாம் அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கும் ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு கணக்கெடுப்பு தான் இது, ஓகேங்களா? பட் அந்த மாதிரி இதற்கு இருக்கவங்களையும் ஒரு முன்னேற்றத்துக்கு வரணுன்றதுக்காக இது பண்ணுறது தான் இந்த கணக்கீடு. பட் நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உங்களோட இதை வந்து கிரியேட்டர்ஸில் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. பட் நீங்கள் ஒரு பத்து சேனல் வச்சுருந்தா கூடமே சரி, நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பிரதிபலன் வந்து சொல்றது எப்படி சொல்றது, ஒரு ஜென்ஸாக இருக்கீங்க, ஜென்ஸாக இருக்கவங்க பத்து சேனல் வச்சிருக்காங்க, லேடிஸாக இருக்கவங்க ரெண்டு சேனல் தான் வச்சிருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அந்த மாதிரி கேட்டகரி இல்லாமல் பண்ணுறதுக்காக தான் இந்த இது கணக்கெடுப்பு, ஓகேவா? அந்த மாதிரி இவங்க மட்டும்தான் இந்த இதை வச்சிருக்கணும், இவங்க இந்த இதை வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு இல்லாமல் சக மனுஷங்களும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இதுக்காக தான் இது ஒரு கணக்கெடுப்பு, ஓகேவா? இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கணக்கெடுப்பு இல்லை அட்டை கணக்கெடுப்புன்னு சொல்லி ஒரு சில டைமில் வந்து ஓட்டு கலெக்ஷனுக்காகலாம் இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி YouTube-ல வந்து இது ஒரு சர்வேக்காக எடுத்திருக்காங்க, ஓகேவா? மற்றபடி எந்த இதுக்கும் இல்லை, ஓகே? வாங்க அதை எப்படி அப்ளை பண்ணு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கிறோம். யூடியூப் ஓப்பன் பண்ணி உங்களோட மெயிலை லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணிவிட்டு உங்கள் சேனலில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, அந்த லோகோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா யூடியூப் ஸ்டுடியோன்னு இருக்கும். அந்த யூடியூப் ஸ்டுடியோ வந்து கொடுங்க, ஓகேங்களா? அந்த யூடியூப் ஸ்டுடியோ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டாஷ்போர்டு வரும். இதில் எங்கே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செட்டிங்ஸ்னு இருக்கும் பாருங்க கீழே லாஸ்ட்டாக. அந்த செட்டிங்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் general, channel, update default, permission, community இதெல்லாம் வந்து ஆல்ரெடி எப்பவுமே இருக்கிறது, ஓகேவா? இப்போ புதுசாக வந்திருக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா creator demographics னு இருக்குல்ல, அதுதான் கொடுக்க போகிறோம், ஓகே? creator demographic ன்றதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு காமிக்குது பாருங்கள். Help make your YouTube more inclusive, help us better the understand the demography and identify information, creator and artist communities on YouTube, ஓகேவா? உங்களுடைய கிரியேட்டர்ஸோடைய இன்ஃபர்மேஷனை கேட்குறாங்க உங்களுடைய கம்யூனிட்டி வைஸில், ஓகேவா? நீங்கள் என்ன இதுலன்றத ஐடென்டிஃபிக்காக இதை நாங்கள் கேட்குறோம் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இதில் என்னன்னு பார்ப்போம். creator demographics அப்படின்னா providing the providing sorry creator demographics அப்படின்னா providing is information is optional. You may you may delete your answer any time. The information the provides are not be used the impact your content and or channels performance in YouTube systems, ஓகேவா? இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் வந்து இதில் ஆப்ஷனல் தான். நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்காமலையும் போகலாம். பட் இது மெனி டைம் நீங்கள் எந்த டைம் வேணாலும் உங்களோட நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்களே டெலீட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கிறது வந்து நீங்களே டெலீட் பண்ணிக்கலாம். இதை ஆன்சர் பண்ணதால் பார்த்தீங்கன்னா உங்களோட இம்பாக்ட் பண்ணுமா, உங்களுடைய கண்டென்ட்டுக்கு உங்களோட சேனலில் வந்து எதாவது இம்பாக்ட் பண்ணுமா, எப்படி சொல்கிறது, ஏதாவது வந்து ப்ராப்ளம் வருமா கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது, ஓகேவா? பட் அதனால் நீங்கள் டெலீட் பண்ணுறதாலையும் இதை அப்ளை பண்ணுறதாலையும் எந்த எஃபெக்ட்டும் வராதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, okay? You can the update your response once every forty forty five days, ஓகேவா? என்ன அப்படின்னா உங்களுடைய அப்டேட் வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ரெனியூல் மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கலாம் அப்பப்போ நீங்கள். சரி, ஓகே. இப்போ என்ன பண்ணால் டேக் சர்வேன்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்க, ஓகேவா? அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்துருக்கும் பாருங்க. We need your the help make YouTube more inclusive the take these seven question surveys, it the will only take five minutes. இதில் வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இதில் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இதை முடிச்சுக்கலாம், ஓகேவா? குயிக்காக ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, okay? Your invite the take survey will be user better and understand the demographic identify proof information, create and artist communities on YouTube. இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது இன்வைட் பண்ணி கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூஸ் என்ன அப்படின்ற மாதிரி tell use the your interest the special programmes அப்படின்னா at the end of the surveys use other the use answer when doing the one invite the special programming and collaboration. Special programmers and collaboration many include the having channel content high, highlighted the participate program event and companies user reach the funding the opportunity workspace. அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க ஏதாவது இன்வைட் பண்ணுவாங்களாம், ஓகேவா? உங்களோட இன்ட்ரெஸ்ட் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்க வந்து ஏதோ ப்ரோக்ராம் நடந்தாலோ இல்லை ஒரு கல்ச்சுரல் நடந்தாலோ ஏதோ ஒரு ஸ்பெஷல் கொலாபரேஷன் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை இன் இன்வைட் பண்ணாங்க, நீங்கள் வந்து அதில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா?
How will use a, your information? We are the optional ask the submitted demographic information YouTube the Google company. If you choose the providing your information, Google L L C will keep your information accord this uh, Google policy. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், உங்களுடைய இன்ஃபர்மேஷன் வந்து டெமோகிராஃபியில் நீங்கள் சப்மிட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் எடுத்துக்குவோம். யூடியூப்ன்றது வந்து ஒரு கூகுள் கம்பெனி. இதில் சூஸ் ப்ரைவேட் தண்ணி உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கூகுள் எல் எல்எல்சியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அக்கார்டிங் இதை வந்து இது யாருமே ஒரு பர்சனல் யூஸாவோ இல்லை வந்து இது ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறவோ இதை வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த இதில் போட்டிருக்காங்க பாருங்க. Will use the information இதை share the help make YouTube or the accord the constant and the safe increase the platform. இந்த சர்வேல நீங்கள் பண்ண ரெஸ்பான்ஸுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி தான் வச்சுக்கோம். இதை வந்து ஒரு விளம்பரத்துக்காகவோ இல்லை நாங்கள் ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காகவோ இதை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, சரி, ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் ஐ அக்ரின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மெயின் சேனல் லீடு. ஓகேவா? We will like response the surveys the main creators and artist and டேலண்ட்டில் legend your channels we will call this individual channels main leader. ஓகேவா? இதில் என்னன்னா ஒரு கிரியேட்டர் மெயின் கிரியேட்டர் வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து மெயின் கிரியேட்டர்னா அந்த சேனலோட ஓனர் தான் பண்ணலாம். அந்த சேனலில் மெயின்டைன் பண்ணுற ஆர்டிஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கவங்க மட்டும்தான், இண்டிவிஜுவல் பர்சன் மட்டும்தான் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் கரெக்டாக பாருங்கள். திஸ் மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா the means the main the creator in the leads content stage and the creation and channel. The creator the explain the accept the channel's name brand. உங்களுடைய சேனலோட நேம் பிராண்ட் பண்ணுறதுக்கும் உங்களுடைய சேனலை கிரியேட் நீங்கள் தான் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆன் ஸ்க்ரீன் சேனலில் வந்து இன்க்ளூடிங் the throw videos வந்து வாய்ஸ் ஓவர் கொடுங்க. இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்கல்ல, அவங்களும் வந்து அந்த மாதிரி வச்சிருக்க சேனலும் இது பண்ணலாம். ஒரு மியூசிக் பிராண்டட் கம்பெனியால் ஒரு கம்பெனி கிளியர் இருக்காங்க, அவங்களாம் வந்து இதை கிளியர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, okay. How many main leaders the defined about the does your channel have. நீங்கள் மெயின் லீடாக எதில் என்ன கண்டென்ட் யூஸ் பண்ணுறீங்க? நீங்கள் ஏதாவது ஒரு கண்டென்ட்டை மட்டும் பார்த்து தான் நீங்கள் பேசினு இருக்கீங்க உங்கள் சேனல் ஃபுல்லாக அப்படின்னா மெயின் கண்டென்ட்னா அதை ஒன்று கொடுங்க. இல்லை சார் நான் ஒரு டூ த்ரீ மெயின் கண்டென்ட்டாக பேசின்னு இருக்கேன். இப்போ நான் ஒரு பர்டிகுலராக ஒரு சில விஷயம் பேசுகிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு டாபிக் எடுத்து நான் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஒன் இது இல்லை ஒரு ரெண்டு கண்டென்ட்டு இதை பற்றி தான். ஓகே, இப்போ ரெகுலராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் வீடியோனா ஒரு ப்ராங்கை பற்றியுமே போட்டு இருக்குன்னா அது ஒன் மெயின் கன்வெர்டர். ஓகேவா? அந்த மெயின் லீடாக நான் அதை கொடுக்குறேன் அப்படின்றது. இதுவே நீங்கள் ஒரு பர்டிகுலராக எல்லா விஷயத்தை பற்றி ஒரு அரசியல் பற்றியோ இல்லை கட்சி பற்றியோ அந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட்டை நிறைய விஷயத்தை பேசுகிறீங்க அப்படின்னா அது வந்து டூ த்ரீ மெயின் கண்டென்ட் கொடுக்கலாம். இதே my channel is the four main content leaders அப்படின்னா நான் வந்து நிறைய இது யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட் வீடியோவில் வந்து யூடியூப்பை பற்றி போடுவேன், இல்லை ஃபேஸ்புக்கை பற்றி சொல்லுவேன், இல்லை யூடியூப் ப்ரோக்ராம் பற்றி சொல்லுவேன், யூடியூப் அனலைஸை பற்றி சொல்லுவேன், இல்லை ஏதாவது மொபைல் சாஃப்ட்வேர் இல்லை அந்த மாதிரி அன்லாக் அந்த மாதிரி இது இது பண்ணுறேன்னா அதெல்லாம் வந்து என் மெயின் லீடாக நிறைய வச்சிருக்கேன் அந்த கண்டென்ட்ஸும். அந்த மெயின் லீடர்ஸில் பார்த்தீங்கன்னா நான் ஃபோர்ஸும் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? அப்போ கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்றத கிளிக் பண்ண அப்படின்னா the survey the Currently support the providing information one leads. ஒரு லீடு வச்சுருக்குங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் நாலஞ்சு லீடுக்கு மேலே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற போது சொல்ல பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கண்டினியூ பண்ணி அந்த சர்வே பண்ணுறீங்களா இல்லை எக்ஸிட் பண்ணிவிட்டு வெளியே போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. Okay, channel is a multi leaders the can you choose the end survey now இல்லை கண்டினியூ ப்ரைவேட் ஆன்சர். நீங்கள் அப்படியே ஆன்சர் பண்ணீங்களா இல்லை வேணாமான்னு கேட்குங்க. நான் ஆன்சர் பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு கண்டினியூ கொடுத்துட்டு கீழே கண்டினியூ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டினுக்கு வந்துடும். கிரியேட்டர் டெமோகிராஃபியில் வந்து பாருங்கள், which of the following is your this main leads and native language language is the select the apply. உங்களுடைய லாங்குவேஜ் எது? ஓகேவா, நீங்கள் மெயின் லீடாக சொல்லுவாங்க, இந்த தாய்மொழின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்களோட தாய்மொழி எது, பட் நீங்கள் மெயின் லீடாக கண்டென்ட்டில் என்ன பேசுவீங்க அப்படின்றத கேட்குறாங்க. ஓகே, இங்கிலீஷில் இல்லை ஹிந்தி பேசுகிறீங்களா பெங்காலி பேசுறீங்களா அந்த மாதிரி கொடுத்துங்க. நான் தமிழ் தான் பேசுவேன், என்னோட மெயின் கண்டென்ட்டும் தமிழில் தான் நான் பேசுவேன். பட் என்னோட தாய்மொழியும் தமிழ் தான். ஓகே, நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா, செலக்ட் பண்ணிட்டோடனே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ரெண்டாவது question, do you the main lead and think your the yourself as a member of the L G B T Q community and including but the not limited to lesbian and gays, gender neutrals and grain, gender queers and bisexual, bigender, uh, transgender and transvestite, transsexual, transsexual, sexual and um, questation and queer interest the according of the as usual அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி கண்டென்ட்லாம் இதில் அதிகமாக யூஸ் பண்ணீங்க. நீங்கள் ஒரு செக்ஸில் அடல்ட் கண்டென்ட்டு, இல்லை ஒரு பிகினர்ஸ் இது பண்ணுறது, இல்லை ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஒரு விஷயத்தில் வந்து டிரான்ஸ்ஜெண்ட் பண்ணுற மாதிரி விஷயம், இல்லை நேச்சுரல் அந்த நியூட்ரன் சொல்லுவாங்கள்ல, கிராண்ட் நியூட்ரல் அந்த மாதிரி இது ஒரு செக்ஷுவல் அடல்ட்டாக இல்லை அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் லீட்ஸில் எதனா போடுறீங்களா அப்படிங்கிறாங்க. எனக்கு நான் இல்லை சார், ஆமாம் சார், நான் செக்ஷுவல் கண்டென்ட்டு அந்த மாதிரி விஷயம்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா எஸ் கொடுங்க. இல்லை சார் நான் அதை யூஸ் பண்ணல அப்படின்னா நோ கொடுத்துருங்க. நாட் இன்ட்ரெஸ்ட்னா எனக்கு தெரியாது சார், நான் ஃபர் இதுக்கு நான் ஆன்சர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கலாம். பட் ஆனால் நான் வந்து நம்ம போடுறது எல்லாமே மெயின் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி விஷயம் கிடையாது. ஓகேவா, ஒரு செக்ஷுவல் அடல்ட்டோ இல்லை ஒரு மற்ற இதை பற்றி சொல்கிற விஷயமே கிடையாது. ஜஸ்ட் நான் போடுற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா என்னோட இதில் வந்து யூடியூப்பை பற்றி அந்த மாதிரி இதை பற்றி தான் போடுறோம். அதனால் வந்து நோ கொடுத்துரும். ஓகேவா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா which of the following do you the main lead think your yourself select the all select all that apply அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து எந்த மெயின் லீட்ஸ்ன்னு சொன்னீங்களா, ஓகே, உங்களோட செல்ஃபு நீங்கள் வந்து பெண்ணா இல்லை பையனா இல்லை நோ மெயின் லீட்ஸில் இல்லை வந்து எப்படி சொல்கிறது திருங்க அந்த மாதிரி இருக்குங்க கேட்டகரியா அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். இது நீங்கள் ஆன்சர் பண்ணால் ஆன்சர் பண்ணுங்கள், இல்லை not for பண்ணால் அதை கொடுத்துக்கலாம். பட் ஆனால் நான் வந்து மென், ஓகேவா, நான் பையன் அப்படின்றதில் மென் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். ஓகேவா, கொடுத்துருக்க are you the main lead the transgender, நீங்கள் வந்து ஒரு மெயின் லீடர் ஒரு திருநங்கை இதுவா கேட்டகரி சேர்ந்தவங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகேவா, திருநங்கை இதுவாக இருந்தால் அதை கொடுங்க. பட் திருநங்கை இல்லைன்றவங்க நோ கொடுத்துருங்க. இல்லை நான் பர்ஃபெக்ட் not answer இதுக்கு நான் பதில் சொல்ல அவசியம் இல்லைன்னா அதை கொடுத்துருங்க. ஓகேவா, சரி ஓகே, அதை கொடுத்தாச்சு. அடுத்தது which of the following but describe the channel select all the apply. நீங்கள் வந்து இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா உங்களுடைய சேனல்ஸ் வந்து எதில் இருக்குது அப்படி எந்த கேட்டகரியில் இருக்குது அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ண சொல்கிறாங்க, ஓகேவா? This channel is the lead by one or many individual creators. நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டர்ஸா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. அடுத்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க ஆன்சர் பார்த்தீங்கன்னா, this channel is the lead by organisation. நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனாக, ஒரு கம்பெனி நிறுவனம் மாதிரி ஆர்கனைசேஷன் பண்ணி ஒரு குழுவாக பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. This channel is the responsive the musical artist and band. இது வந்து ஒரு மியூசிக்கல் சேனலா இல்லை நீங்கள் ஒரு பிராண்டட் ஆர்டிஸ்டா, ஒரு வாய்ஸ் என்ன சொல்கிறது பாட்டு பாடுற ஒரு ஆர்டிஸ்டா அந்த மாதிரியா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து this channel is the part of the part of the transaction அந்த media company and broadcast அந்த பில்சர் அந்த மியூசிக் லேபிள் அந்த பிராண்டு. நீங்கள் வந்து ஒரு மியூசிக் கம்பெனியாக வச்சுருக்கீங்களா, ஒரு மீடியா கம்பெனி அந்த மாதிரி பப்ளிஷர் பண்ணுறீங்க, ஒரு லேண்ட் இதுவா அந்த மாதிரி இதில் கேட்குறாங்க. நான் பட் இது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து மோஸ்ட் ஆஃப் எதாவது கிரியேட்டர்ஸுமே இண்டிவிஜுவல் கிரியேட்டர்ஸ் தான். அதனால் ஃபஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா do you the want the invite the facilitate the program and collaboration base your answer, ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து இன்வைட் பண்ணுவோம், ஒரு சில ப்ரோக்ராம்ஸு கொலாபரேஷன் நடந்தால் உங்களை நான் இன்வைட் பண்ணுவோம், நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அதுக்கு இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அப்படின்னு கேட்குறாங்க, ஓகேவா? இப்போ என்ன கொடுக்குற மாதிரி if you the select yes the way many contact your with the opportunities uh, to have the your channel content features and are the to participate the in programs, event, research and companies and the specialized programs and collaborations may including the respectable sessions, workshop and foundation operation அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். இதா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கன்னா என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் நான் ஜஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரோக்ராம்லாம் நாங்கள் நடத்துவோம். அது ஈவெண்ட்டை பற்றி நடத்துவோம், இல்லை ஏதாவது ஒரு ரிசர்ச்சை பற்றி நடத்துவோம், இல்லை வந்து ஒரு அறிவுத்தரமாக வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறதுக்காகவோ, இல்லை ஏதாவது வந்து கொலபரேஷன் இதில் ஏதாவது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொலபரேஷன் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது பண்ணலாங்க. இல்லை ஒரு ஒர்க்ஷிப் கம்பெனியில் மாரி ஒர்க்ஷிப் மாதிரி பண்ணி ஏதாவது ஈவெண்ட் நடத்துகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஈவெண்ட்டெல்லாம் நாங்கள் கூப்பிடுவோம். உங்களுக்கு வர விருப்பம் இருந்தால் நீங்கள் எஸ் கொடுங்க, வர விருப்பம் இல்லைன்னா நோ கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? நான் சரி ஓகே ஏதாவது இது இருந்தால் நீங்கள் இன்வைட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிவிட்டு எஸ் கொடுத்துட்றேன். எஸ் கொடுத்துட்டு கீழே வந்தா சப்மிட் அப்படின்றது இருக்கும். அந்த சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ண அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுவாகும். But have the complete the operation training the five minutes. நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிருக்கணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஜஸ்ட்டு கொஞ்சம் டைம் வச்சு அந்த மாதிரி வரும், மற்றபடி எதுவும் இல்லை. நான் இப்போ வந்து அப்ளை பண்ணிட்டேன், ஓகேவா? அப்ளை பண்ண முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா you can take the survey again the February பதினெட்டு இருபத்தி நாலு. நீங்கள் அடுத்த டைம் நீங்கள் சர்வே பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதி இது பண்ணணும். நாற்பத்தி நாள் கழிச்சு நீங்கள் வந்து இதை சர்வே பண்ணலாம். But you can update the response your every forty five days, ஓகேவா? ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒரு டைம் வந்து நீங்கள் நீங்கள் மாற்றி சேஞ்ச் பண்ணிக்கலாம் சர்வேவை. பட் இந்த டெலீட் பண்ணணும் அப்படின்னா அந்த டெலீட் டேட்டா கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சர்வே வந்து டெலீட் பண்ணிக்கலாம், ஓகே? அந்த டெலீட் பண்ணுறதால எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் எனக்கு நான் இது ஆன்சர் பண்ணதெல்லாம் செக் பண்ணோம்னா வியூ ப்ரிவியஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணது எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஒரு டைம் கொடுத்து நீங்கள் என்னென்னலாம் ஆன்சர் பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஓகேவா? இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறது. இது உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன், ஓகே.
Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருக்கீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.